அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha Fashion. நீங்கள் நம்ம சேனலை மொதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் கொடுத்தா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாப் பார்த்தீங்கன்னா பிராஞ்சோல் டாப்பு தாங்க. பியூர் காட்டன் டாப்பு தாங்க. வித் ஓவர்லாக் ஓவர்லாக்கோட வந்துருங்க.
வித்து
நம்மக்கிட்ட நிறையா கஸ்டமர்ஸ் வந்து பிராஞ்சோல் டாப்பு கேட்டிருந்தாங்கங்க. அவங்களுக்காண்டி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினோங்க. நம்ம சேனலில் பிராஞ்சோல் நைட்டி வீடியோவும் போட்டிருந்தேங்க. நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எல்லாமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் தாங்க. இதே சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்கங்க. நம்மக்கிட்ட பிராஞ்சோல் டாப்பும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்எல்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதில் எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுத நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இன்னும் நிறையா கலெக்ஷனும் இருக்குங்க. நிறையா கலெக்ஷனும் குரூப்பில் போடுறாங்க. நம்மக்கிட்ட பிராஞ்சோல் டாப்பு, நைட்டி, ஹிஜாப்ஸு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க ஹிஜாப் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன் தாங்க. ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் பல்லுல காப்பரில் ஜார்கன் ஸ்டோன் வச்சு கட் ஒர்க் வச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஹிஜாப்புடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். நல்ல ப்ரீமியமான குவாலிட்டி தாங்க. இந்த ஹிஜாப்பில் பன்னெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க. த்ரீ பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங். ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு.